ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பாபாவின் பார்வையில் காணிக்கை என்பது தன்னுடைய உபதேச மொழிகளை பின்பற்றி அறவழியில் மகத்தான செயல்கள் புரிந்து அவர் வழி நடந்து உயரிய நிலையை அடைவதே நாம் பகவானுக்கு அளிக்கும் காணிக்கை. தனது பக்தர்களை உலகாயுத பந்தங்களிலிருந்து விடுவிக்கவும் கர்மாவின் பாதகமான விளைவுகளை அகற்றவும் பாபா தனது பக்தர்களை வரவழைத்து அவர்களிடம் காணிக்கைகளை கேட்பார். மனிதனின் 6 உள் எதிரிகளின் அடையாளமாக அவர் 6 நாணயங்களை கேட்டார். சாய்பாபா தனது பக்தர்களை சுய தியாகத்தின் அடையாளமாகவும் தங்கள் நலனுக்காகவும் தட்சிணை வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். தட்சிணை நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், கடவுள் நமக்கு தாராளமாக கொடுத்ததை நாம் நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் திருப்பி கொடுக்க வேண்டும். உண்மையான பக்தியுடன் ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ அல்லது தண்ணீரை கொடுத்தாலும் கடவுள் மகிழ்ச்சி அடைகிறார். பாபா நம்பிக்கை மற்றும் பொறுமையை குறிக்கும் 2 நாணயங்களை மட்டுமே கேட்பார். ஒரு பக்தர் பாபாவுக்கு தட்சிணை கொடுக்க தனது பணப்பை காலியாக உள்ளது என்று கெஞ்சியதும் அன்றைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படித்து முடித்து 15 ரூபாய்க்கு 15 வணக்கங்களை சமர்ப்பிக்குமாறு அவருக்கு நினைவூட்டினார். பாபா சிலரிடம் அவர்கள் கடனாக உள்ள பணத்தை மட்டுமே கேட்டு பெற்றுக்கொண்டார். ஒரு பக்தர் கேட்காமல் கொடுத்த காணிக்கையை அவர் மறுத்து விடுவார். அவர் இறுதி மூச்சு விடுவதற்கு முன் லட்சுமிபாய் சிண்டேவுக்கு 9 பக்தியின் அடையாளமாக 9 நாணயங்களை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாய்பாபாவின் பாதங்களில் நாம் தஞ்சமடைந்தால் அவருடைய பாத கமலங்கள் நிச்சயம் நம்மளை காக்கும். பாபா நம்மிடமிருந்து எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்க மாட்டார். அவர் நம்மிடமிருந்து எந்த ஒரு காசு பணமும் எதிர்பார்க்க மாட்டார். அவரிடம் நாம் கடனாக பெற்றதை மட்டுமே அவர் திருப்பி பெறுவார். அதனால் பயப்படாதே, அவர் கேட்பதை நீங்கள் கொடுத்து விடுங்கள். நீ உடல் நலம் பெற்று ஒரு நல்ல நிலைமைக்கு நீ செல்லப் போகின்றாய். உன் உடல்நிலையை நினைத்து தினம் தினம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கை என் கையில் இருக்கிறது. நான் ஒருவன் இருக்கும்போது உன் வாழ்வில் மற்றவர்களை எப்படி உள்ளே அனுமதிப்பேன்? கவலைப்படாதே, உன் கஷ்டங்களுக்கு விரைவில் முடிவு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையானது இனிமேல்தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுத்தத்தில் இருக்காதே, யுகத்திலும் இருக்காதே. அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அது விதி. உன் வாழ்க்கையில் ஆறாக, அருவியாக, கடலாக சீற்றங்களும் இடம்பெறும். அது ஏன் என்றுதானே கேட்கின்றாய்? என் பிள்ளையிடம் நிறையவே நற்பண்புகள் இருக்கின்றது. அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையான மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள் நடக்கின்றது.
உன் பாதை என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டாய் என் தங்கமே. இப்போது நீ வெறும் பயிற்சியை தான் மேற்கொண்டு வருகிறாய். நிச்சயம் நீ முன்னேறி வாழ்க்கையில் வெற்றி அடைவாய். அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெற செய்திருக்கின்றேன். அது விரைவில் உனக்கு தெரிய வரும். அது விரைவில் உன்னிடம் வரும். அந்த மாறுதல்களை நீ ஏற்றுக்கொண்டு அதன்படி நீ போ. அது உனக்கு நன்றாகவே விளங்கும். பணம் என்ற சொல் என்பது வெறும் காகித சொல் என்று இரு. பணம்தான் நமக்கு முக்கியம் என்று இருக்காதே. அது வெறும் காகிதம். அதற்கு முக்கியத்துவத்தை நீ கொடுக்காதே. உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து இருக்கின்றது. நீ நிச்சயம் நன்றாகவே இருப்பாய். என்னுடைய அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு. நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. இடைவிடாது என்னை விசுவாசத்துடன் தொடரும் பக்தனுடைய வீட்டில் உணவு தட்டு என்றுமே நிறைந்தே இருக்கும். உயிர் உள்ளவரை அது காலியாகவே ஆகாது. உன்னுடைய மனக்கவலைகள் நாளுக்கு நாள் அதிகமாகுவது ஏன்? என்னோடு இந்த பயணத்தில் உன் மனம் நேர்மறை எண்ணங்களை அல்லவா பற்றி கொள்ள வேண்டும்? எப்போதும் எதிர்மறையை பற்றி கொண்டு ஏன் இருக்கின்றது? உன் கவலை எதுவாக இருந்தாலும் 2 நாட்களுக்குள் உன் மனதை விட்டு அகன்று விடும் என் தங்கமே. நிச்சயம் உன்னை கவலையிலிருந்து நான் மீட்டெடுப்பேன். கவலைப்படாதே, சந்தோஷப்படு. 2 நாட்களில் உன் மனதில் உள்ள கவலை எல்லாமே அகலப்போகிறது. பல ரூபங்களில் பல விதமாக உனக்கு மகிழ்ச்சி வந்து சேரப்போகிறது. நிச்சயம் நடக்கும். உன்னுடைய மனமானது நேர்மறை எண்ணங்களை மட்டும்தான் கொண்டிருக்க வேண்டும். எதிர்மறையை பற்றி சிறிதளவு கூட யோசிக்கக்கூடாது, நினைக்கவே கூடாது. தயக்கத்துடன் இருக்காதே, தெளிவுடன் இரு. உன் வாழ்வில் உன் தேவைகள் அனைத்துமே நிறைவேறும். நான் இருக்கிறேன், உனக்கு நல்லது நடத்தி வைப்பேன்.